வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. வைத்தியர் சத்தியமூர்த்தி இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு எடுத்த சிடி ஸ்கேனில் பரிசோதனையின் வைத்திய நிபுணர்கள் தலையில் கணிசமான அளவு இரத்தப்போக்கு இருப்பதாக கூறியுள்ளனர். மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சையில் உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகையை Colombo மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த குற்றப்பத்திரிகையானது இலங்கை ரக்பி அபிவிருத்திக்காக இந்திய கிறிஸ் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தால் வழங்கப்பட்ட 70 மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்யும் போது இலங்கை கடற்படையினர் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் காயமடைந்தனர். அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த கடற்றொழிலாளர்களை இந்தியாவுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்திய கடற்றொழிலாளர்களை யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி பார்வையிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றும் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் தனித்தனியாக வைத்தியசாலைக்கு சென்று நேரில் பார்வையிட்டுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு கூட்டணியில் இணைவது தொடர்பாக நடைபெறவிருந்த கலந்துரையாடல் கைவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை தொடர்பு கொண்டு தமது கட்சி பேச்சுவார்த்தைக்கு இப்போது வர முடியாது என்று கூறியுள்ளார். பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதியன்று இடம்பெறும் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் கலந்தாலோசித்த பின்னரே இந்த நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழரசு கட்சியின் இறுதி முடிவை அறிவிக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார்கள். ஜனாதிபதி Anura Kumara நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் மேற்கொள்ளும் என கூறியுள்ளார். ஜனாதிபதி கூறும்போது, வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை வருமான இலக்குகளை அடைவதன் மூலம் மட்டும் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது. பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்வதற்கு வருமான வீதத்தை அதிகரிக்க வேண்டும். நாட்டின் பொருளாதார கட்டமைப்பும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பொருளாதார நெருக்கடியை சீர் செய்வதற்கு அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மதிப்பை பலர் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை என்று கூறியுள்ளார். அவருடைய மதிப்பை புரிந்து கொள்ள நீண்ட காலம் எடுக்கும். நாட்டு மக்களுக்காக பாடுபட்ட என்னுடைய தந்தையை நேசித்தவர்கள், விமர்சித்தவர்கள் மற்றும் நிராகரித்தவர்களும் உள்ளனர். இது நன்றியல்லாத உலகம். எனினும் நாங்கள் அவ்வாறான மனநிலையுடன் மக்களுக்காக பணியாற்றவில்லை.
இதய சுத்தியுடனும் நேர்மையாக பணியாற்றினோம். அதன் காரணமாக மஹிந்த இன்றும் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை அருகே பெலியத்தை பிரதேசத்தில் அமைந்துள்ள விகாரையொன்றில் குண்டுவெடிப்பு சம்பவம் ஒன்று நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. விகாரையின் காணியை சுத்தம் செய்யும் போது டிராக்டர் இழுவை வண்டியின் சக்கரத்தில் சிக்கி கைகுண்டொன்று பாரிய சத்தத்துடன் வெடித்து சிதறியுள்ளது. அதனோடு உடனடியாக தேடுதல் மேற்கொண்ட போது வெடிக்கும் நிலையிலிருந்த இன்னும் 2 கைகுண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விசேட அதிரடி படையினரின் குண்டு செயலிழப்பு பிரிவினர் வந்து குண்டுகளை செயலிழக்க செய்துள்ளனர். கடந்த சில தினங்களை விட சந்தையில் முட்டையொன்றின் விலை 25 தொடக்கம் 30ற்கு இடையில் விலை சற்று வீழ்ச்சியடைந்துள்ளது. அண்மை காலமாக முட்டை விலையில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு காரணமாக மாற்று உணவுகளுக்கு நுகர்வோர் பழக்கப்பட்டதனால் முட்டை விலை மீண்டும் குறைந்திருக்கலாம் என வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இலங்கை இந்திய மீனவர்கள் தொடர்பான பிரச்சினையை தீர்க்கும் பேச்சுவார்த்தைகள் தொடரும் என தெரிவித்துள்ளார். கடந்த 2 மாதங்களில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்படும் கைது நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளன. இந்த பிரச்சினையை தீர்க்க நாம் அனைத்து வழிகளிலும் முயற்சிகளை மேற்கொண்டுதான் வருகிறோம். இதனால் வடக்கு மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டுதான் உள்ளார்கள் என கூறியுள்ளார். நுகர்வோர் விவகார அதிகார சபை நாடு முழுவதும் மேலதிக குழுக்களை ஈடுபடுத்தி அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய சுற்றி வளைப்புகளை தொடர்ச்சியாக இடம்பெறும் என தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையில் அதிக விலைக்கு அரிசி விற்ற 2 நிறுவனங்கள் உட்பட 25 வர்த்தகர் மீது அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த சில நாட்களிலும் இன்றும் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் தொடர்பாக அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு நீதிமன்றங்களால் 6.5 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வெல தண்டனை சட்டத்தின் கீழ் உள்ள நிறுவனங்களால் நாட்டில் மோசடி செய்பவர்களுக்கான தண்டனை முறையாக நிறைவேற்றப்படுகிறது என்று தெரிவித்தார். யாராக இருந்தாலும் குற்றம் செய்திருந்தால் அவர்கள் நீதியிலிருந்து தப்ப முடியாது. அரசாங்கத்திற்கு பழிவாங்கும் எண்ணமில்லை. கடந்த கால தவறுகளை சரி செய்ய மக்கள் விருப்பம் கொண்டுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியுடன் மோத முற்பட்டால் விளைவுகள் பாரதூரமாக இருக்கும் என்பதை எதிர்த்தரப்பினர் புரிந்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa எச்சரிக்கை விடுத்துள்ளார். எமது கட்சிக்கான ஆதரவும் மக்கள் கூட்டமும் அதிகரித்து வரும் அதே நேரம் பிரச்சினைகளும் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. நாம் அரசியல் செய்கிறோம், எமக்கு தனிப்பட்ட நோக்கங்கள் கிடையாது. எம்முடன் மோத எவரேனும் ஒரு தரப்பு முற்பட்டால் அதன் விளைவுகள் எப்படி இருக்கும் என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.